வணக்கம் மக்களே. நாம் இன்றைக்கி வந்து ஸ்டெம் செல் எப்படி மக்களோட வாழ்வாதாரத்தையெல்லாம் மாற்றுது, அவங்களோட ஹெல்த் கண்டிஷன்ஸை மாற்றுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுவும் வந்து ரியல் ஸ்டோரிஸ். டாக்டர் ஜாய் காங்னு அமெரிக்காவில் அந்த ஸ்டெம் செல்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்காங்க, அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க சைக்காட்ரிஸ்ட், பட் ஆனால் அவங்க இந்த ஸ்டெம் செல் தெரப்பிக்கு வந்து ஒரு 10-15 வருஷம் ஆகுது. அவங்களே ஒரு லேப் வச்சுருக்காங்க. அவங்க ரியல் ஸ்டோரிஸ் ஷேர் பண்ணியிருக்காங்க சர்டன் வீடியோஸில். அதுலேருந்து ஸ்னிப்பெட்ஸ் மட்டும் எடுத்து நம்ம போடுறோம். Because நான் அந்த வீடியோஸ்லாம் பார்த்துட்டு நிறையா நான் லேர்ன் பண்ணியிருக்கேன். Because learning from experts is very very important. Constant learning ரொம்ப முக்கியம். So welcome to our channel again. Regenerative medicine expert அவங்க ஒரு ட்ரூ ஸ்டோரி ஒன்று சொல்லியிருக்காங்க. ஆட்டிசம் சைல்டை பற்றி, க்ரானிக் இன்ஃப்ளமேஷன் ஒரு குழந்தை, அண்ட் ஆன்டி ஏஜிங் பண்ணவங்க ஒரு ஸ்டோரிஸ் வீடியோ மட்டும் நான் எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ ஸ்டெம் செல்ஸ்னால் என்ன அப்படிங்கிறத அவங்க சொல்கிறது பார்த்திங்கன்னா, அது நம்ம பாடியோட ஓன் செல்ஸை எடுத்து நம்மளோட அதை வந்து அந்த தொப்புள் கொடியிலேருந்து எடுத்து அதை வந்து சர்டன் ஏரியாஸில் நம்ம இன்ஜெக்ட் பண்ணுறப்போ அந்த கரெக்டான சோர்ஸ்லேருந்து நம்ம பண்ணணும் அப்படிங்கிறாங்க. எல்லா ஸ்டெம் செல்ஸும் ஒன்றும் கிடையாது. அது வந்து லேபில் நிறையா பெருசாக எக்ஸ்பேண்ட் பண்ணாங்கன்னா அதில் வந்து நிறையா சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது. ஸோ கரெக்டான சோர்ஸ் எந்த சோர்ஸ்லேருந்து வருது அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அண்ட் ஆல்சோ இது கரெக்டான லேப்ஸ்லேருந்து பண்ணுறாங்களா அப்படிங்கிறது. Because ஏன்னா இப்போது நம்ம ஹியூமனோட அம்பிளிக்கல் கார்ட்லேருந்து எடுக்கிறாங்க, அதாவது தொப்புள் கொடியிலேருந்து எடுக்கிறாங்க. நம்ம மனிதர்கள்ட்டேருந்து எடுக்கலாம், மிருகத்துலேருந்து எடுக்கலாம், பிளான்ட்லேருந்து செடி கொடியிலேருந்து எடுக்கலாம். ஸோ எந்த செல்ஸ்லேருந்து வந்திருக்குதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அண்ட் அவங்க டாக்டர் ஜாய்காங் சொல்கிறது வந்து இது என்னென்ன கண்டிஷன்ஸ்க்கெலாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க அவங்களோட வீடியோஸில். ஸோ சிமிலர்லி நாம் வந்து இந்த மாதிரி இதுதான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அவங்களோட same strategy we are following. Umbilical cord தொப்புள் கொடியிலேருந்து எடுத்து அந்த செல்ஸை வந்து we are using. So இது என்னென்ன கண்டிஷன்ஸ்க்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி இன்ஃப்ளமேஷன், உடம்புல எங்கே புண்ணு இருந்ததுனாலும் அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஏஜ் ஆகிறது, வயசாகிறதுக்கு மெயின் காரணமே இன்ஃப்ளமேஷன்னால தான், புண்ணாகிறதுனால தான். அண்டு ஆட்டோஇம்யூன் கண்டிஷன்ஸ், நம்மளோட எதிர்ப்பு சக்தி அணுக்கள் நம்மளையவே தாக்குறது, இந்த நியூரலாஜிக்கல் டிசார்டர்ஸ், அந்த நரம்பில் மூளையில் இருந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிறதுக்கு எல்லாமே stem cells is the best thing. இது வந்து ஒரு புது டைரக்ஷன், அதை ஹீல் பண்ணுறதுக்கு, அதை வந்து ஆற வைக்கிறதுக்கு ஒரு fantastic new direction, side effects இல்லாதது. ஒரு ஆட்டிஸ்டிக் சில்ட்ரன் ஒரு சைல்டை பற்றி ஒரு வீடியோவில் போட்டிருக்காங்க. அந்த வீடியோ பேர் வந்து இன்ஜெக்டிங் டிஎன்ஏ டு ஹீல் அப்படிங்கிற வீடியோ, மறக்காமல் பாருங்கள், பை டாக்டர் ஜாய் காங். அந்த வீடியோலேருந்து நான் ஒரு கிளிப் எடுத்தேன். அந்த இது என்னென்னா, அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ஸ்டோரி, நீங்கள் நிறைய பேஷண்ட்ஸ் பார்த்துருக்குறீங்க, ஒரு கதையை பற்றி சொல்லணும், ஒரு சக்ஸஸ் ஸ்டோரின்னா, ஒரு குழந்தை ஆட்டிசம், அந்த மன வளர்ச்சி கம்மியாக இருக்கிற குழந்தைக்கு அந்த ஸ்டெம் செல் போட்டதில் குழந்தை பேசாமல் இருந்ததுதான். டக்குன்னு வந்து குழந்தைக்கு வந்து அந்த பேச்சு திறன் நல்லா வந்து பேரண்ட்ஸ்கிட்ட எல்லாம் நல்லா பேச ஆரம்பிச்சிருச்சு. அவங்க பேரண்ட்ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்காங்க. இது வந்து ஒரு பயங்கரமான மெடிக்கல் ரெவல்யூஷன் சொல்லலாம், ஒரு பிரேக் த்ரூன்னு சொல்லலாம். ஸோ ஏன்னா பேரண்ட்ஸுக்கு வந்து ஒரு பயங்கர இமோஷ்னலான ஒரு ஃபீலிங் அது. ஸோ இந்த ஸ்டெம் செல்ஸ் இந்த மாதிரி மேஜிக்ஸ் பண்ணுது. பட் எல்லா கண்டிஷன்லையும் பண்ணாது. இந்த இது எல்லாத்துக்கும் பண்ணாது, எல்லா கண்டிஷன்லையும் பண்ணாது. ஏன்னா எல்லா டைப் ஆஃப் ஸ்டெம் செல்ஸும் அது மாதிரி பண்ணாது. ஸோ it might require கொஞ்சம் நிறையா ரிப்பீட்டட் டோசஸ் தேவைப்படலாம். ஸோ இந்த க்ரானிக் இன்ஃப்ளமேஷன் அண்ட் ஏஜிங்லேயும் வந்து ஒரு இது பண்ணியிருக்காங்க. ஸ்டெம் செல்ஸ் வந்து பெரிய லெவலில் ப்ளே பண்ணுது இன் இந்த இன்ஃப்ளமேஷன் கம்மி பண்ணுறது அண்ட் ஜாயிண்ட் பெயின்ஸ் இருக்கிறவங்க பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு நம்ம ஸ்டெம் செல்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம் ஆன்டி ஏஜிங் கண்டிஷன்ஸில். ஸோ லாஞ்சிவிட்டிஸ் நெக்ஸ்ட் ஃப்ரான்டியர் அப்படிங்கிற வீடியோவில் இந்த இதை பற்றி பேசியிருக்காங்க, ஆட்டோமியூன் கண்டிஷன்ஸ் பற்றிலாம். ஸோ இது வந்து அவங்களுக்கு பேஷண்ட்ஸ் பார்த்துருக்கிறது பெயின் ரொம்ப கம்மியாக இருக்குது, எனர்ஜி லெவல்ஸ் பெட்டராக இருக்குது, and skin condition, cognitive improvement, அந்த அவங்க மெமரி பவர்லாம் நல்லாவே இம்ப்ரூவ் ஆகிருக்கு அப்படிங்கிறது அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இன்னொரு வீடியோவில் what makes stem cell therapy safe அப்படிங்கிறத ஒரு வீடியோவில் பார்த்துருக்காங்க, சொல்லியிருக்காங்க. அதில் அவங்க சொன்னது என்னென்னா, எல்லா ஸ்டெம் செல்ஸும் ஒன்றே ஒன்று கிடையாது. நிறையா வெளிநாடுகளில் மற்ற நம்ம ஊர்லேயுமே நிறைய இந்த மாதிரி அன்ரெகுலேட்டட் இதெல்லாம் ஸ்டெம் செல்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ கேர்ஃபுல்லாக இருக்கணும். உங்களுக்கு இதை பற்றி எந்த இதுலேருந்து வந்திருக்கு, இந்த லேப்லேருந்து வந்திருக்குது, FDA compliant லேபா அப்படிங்கிறலாம் தெரிஞ்சுக்கணும், எந்த சோர்ஸ்லேருந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இதெல்லாம் இம்பார்ட்டண்ட். நாம் சோர்ஸ் பண்ணுறது அம்பிளிக்கல் கார்ட் பிளட்டு ஆர் பிளாசண்டாலேருந்து சோர்ஸ் பண்ணுறோம், which is the richest potential, healing potential இருக்கிற இடம் அது. அண்டு எந்த இன்வேசிவ் ப்ரொசீஜரும் தேவையில்லை, இதில் சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. ஸோ இந்த எப்படி இது வேலை செய்யுது அப்படின்னு பார்க்குறக்கு நீங்கள் வந்து பயாலஜிக்கல் கமாண்ட் சென்டர் மாதிரி இந்த ஸ்டெம் செல்ஸு. ஸோ இது வந்து அப்படியே அந்த டேமேஜ் ஆன செல்ஸ் எல்லாத்தையும் ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு புது செல்ஸாக உருவாகும். கரெக்டான அந்த பாடியில் இருக்கிற செல்ஸுக்கு வந்து சிக்னல்ஸ் கரெக்டாக அமுச்சுட்டு அதை ஹீலிங் ப்ராசஸை ஆட்டோமேட்டிக்காக அதே ட்ரிகர் பண்ணுது. இதனால் இன்ஃப்ளமேஷன் கம்மியாகுது, ரத்த ஓட்டம் இம்ப்ரூவ் ஆகுது, நரம்பு அண்ட் ஸ்கின் வந்து நல்லா பளபளன்னு ஒர்க் ஆகுது. அதனால தான் வந்து பேஷண்ட்ஸ் வந்து நிறையா இம்ப்ரூவ்மெண்ட் ஃபீல் பண்ணுறாங்க, திரும்ப திரும்ப இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு வராங்க. அந்த மென்டல் கிளாரிட்டி இருக்குது, அவங்களோட மூமெண்ட்லாம் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஸ்டோரிஸு டாக்டர் ஜாய்காங் ஷேர் பண்ணியிருக்கிற மாதிரி நானும் நிறைய வீடியோ ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த ஸ்டெம் செல் ரிலேட்டட் வீடியோஸை நீங்கள் பின்னாடி இருக்க வீடியோஸ்லாம் பார்க்கலன்னா போய் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ்லாம் பாருங்கள். ஸ்டெம் செல்ஸ் டெஃபினட்டாக எல்லாத்துக்குமே இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரம் பிரச்சனை இருக்கிறவங்க, கண்ணில் இருக்கிற பிரச்சனையாக இருக்கட்டும், diabetes, hypertension or brain related problems ஏதாவது இருந்ததுனாலும் இது வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுது. இதை பற்றி அவசியம் தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது டாப்பிக்கில் பேசணும் அப்படின்னாலும் அந்த கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. Definitely I will talk. And இந்த வீடியோ மறக்காமல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மோஸ்ட் ரெலவெண்ட் பீப்புளுக்கு இதை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்கள் சர்க்கிள் இருக்கவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.